பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வார ராசி பலன்கள் 3/2/2025 முதல் 9/2/2025 வரை. இந்த வார கிரக மாற்றம். புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். சந்திரன் இந்த வாரம் மீனம், மேசம், ரிஷபம் மற்றும் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். மேச ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் குருவும், சகோதரஸ்தானத்தில் செவ்வாயும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், லாபஸ்தானத்தில் சனியும், போகஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதமாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் ஏற்படும். புதிய நட்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறப்புகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சில முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். உணவுப் பொருட்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் மாணவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். வியாபார பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கும். எழுத்து துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் குருவும், குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், புத்திரஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சனியும், லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில ஒப்பந்தங்கள் கைகூடும். வர்த்தக பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது தேவையற்ற மனக்கசப்பை தவிர்க்கும். மாணவர்களுக்கு அவ்வப்போது ஞாபக மறதி ஏற்பட்டு நீங்கும். சில பிரச்சனைகளில் பொறுமையை கையாளவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் கையிருப்புகள் குறையும். கடன் நிமித்தமான செயல்பாடுகளில் அலைச்சலும் அனுபவமும் மேம்படும். பயணம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கம் ஓரளவு குறையும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும் மற்றும் தீமைகள் மறையும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: ராசிஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சனியும், தொழில் ஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், போகஸ்தானத்தில் குருவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் பிறமொழி பேசும் மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் ஒருவிதமான சோர்வுகள் வெளிப்படும். அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். பெருந்தன்மையான குணங்கள் மூலம் அனைவரிடத்திலும் மதிப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சுதந்திரத்தன்மை வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவரும் லட்சுமி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: சகோதரஸ்தானத்தில் கேதுவும், களத்திரஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் சனியும், பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், லாபஸ்தானத்தில் குருவும், போகஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் குடும்பத்தில் இருந்து குழப்பங்கள் குறையும். வீடு மாற்றம் குறித்த எண்ணங்கள் ஏற்படும். பயனற்ற விஷயங்களில் மனதை அலைய விடுவதை தவிர்க்கவும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமூக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல்கள் தோன்றி மறையும். புதிய முதலீடுகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள் அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: குடும்பஸ்தானத்தில் கேதுவும், சத்ருஸ்தானத்தில் சூரியனும் புதனும், களத்திரஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்.
இந்த வாரம் மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். வர்த்தக திறமை அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகளால் திருப்திகரமான மனநிலை இருக்கும். பயணங்களின் போதும் கவனம் வேண்டும். மகான்களின் தரிசனம் மற்றும் ஆசிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தர்ம காரியத்தில் ஈடுபாடுகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். சாதுரியமான பேச்சினால் வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். மறைமுகமான சில போட்டிகள் குறையும். வியாபார செயல்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு திறமைக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். செல்வ சேர்க்கைக்கான உதவிகள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த சில ஆலோசனை கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவரும் நாகதேவர்களை வழிபட முயற்சிகளில் இருந்து வந்த இடையூறுகள் விலகும். கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: ராசிஸ்தானத்தில் கேதுவும், புத்திரஸ்தானத்தில் சூரியனும் புதனும், சத்ருஸ்தானத்தில் சனியும், களத்திரஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்: இந்த வாரம் சுபபோகங்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேம்படும். நெருக்கமானவர்களுடன் பொழுதுகளை செலவு செய்து மனமகிழ்வீர்கள். சிந்தித்து எதையும் பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில மாற்றமான சூழல்கள் அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறைகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகளால் லாபமும் பரிமாண வளர்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அரசு பணிகளில் சிந்தித்து செயல்படவும். பயணங்களில் எடுத்துச் செல்லும் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளவும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். மாணவர்கள் பெற்றோரிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் சஞ்சலங்கள் குறையும். பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்கள் அனைவரும் கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், புத்திரஸ்தானத்தில் சனியும், சத்ருஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும், போகஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்: இந்த வாரம் பல பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை எடுப்பீர்கள். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும்.
தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். நண்பர்கள் வழியில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளால் கௌரவ குறைச்சல் நேரிடலாம். வர்த்தக செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். பேச்சுக்களை குறைத்து கொண்டு செயல்களில் கவனம் செலுத்தவும். மாணவர்கள் பொழுதுபோக்கு விஷயங்களை குறைத்து கொள்ளவும். திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் சாதகமான சூழல் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள் அனைவரும் மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: சகோதரஸ்தானத்தில் சூரியனும் புதனும், சுகஸ்தானத்தில் சனியும், புத்திரஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், களத்திரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்: இந்த வாரம் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கலை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான புரிதல்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் மீதான மதிப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களின் வருகை மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ரகசியமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகளில் மேன்மை ஏற்படும். பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். விருச்சக ராசி அன்பர்கள் அனைவரும் நடராஜ பெருமானை வழிபட சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், சகோதரஸ்தானத்தில் சனியும், சுகஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், சத்ருஸ்தானத்தில் குருவும், களத்திரஸ்தானத்தில் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்: இந்த வாரம் குடும்ப பெரியோர்களிடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் மந்தத்தன்மை காணப்படும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். இலக்கிய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வழக்கு செயல்களில் சாதகமான முடிவுகள் காணப்படும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் மனதில் தோன்றும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவரும் வராக பெருமானை வழிபட தொழில் விருத்தி ஏற்படும்.
மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் சூரியனும் புதனும், குடும்பஸ்தானத்தில் சனியும், சகோதரஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், புத்திரஸ்தானத்தில் குருவும், சத்ருஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் வித்தியாசமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலையாட்களிடம் தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் காணப்படும். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். கவிதை மற்றும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த பலவிதமான குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். இணையம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். மகர ராசி அன்பர்கள் அனைவரும் வராகி அம்மனை வழிபட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் சனியும், குடும்பஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், சுகஸ்தானத்தில் குருவும், புத்திரஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும், போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் புதிய நபர்களின் அறிமுகமும் வாய்ப்புகளும் ஏற்படும். வாக்கு வன்மை மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செலவு செய்யவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். உல்லாச பயணங்கள் கைகூடும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். விதண்டாவாத எண்ணங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள் வருகையின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். கலைநுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்கள் அனைவரும் ராகவேந்திரரை வழிபட மனத்தெளிவுகள் ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சந்திரனும், சகோதரஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், களத்திரஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், போகஸ்தானத்தில் சனியும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள் உண்டாகும். பண பரிவர்த்தனைகளில் கவனத்துடன் செயல்படவும்.
மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக சில புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான சூழல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வரவுகளால் மனநிலை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் நிலவும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சில பிரச்சனைகளுக்கு தீர ஆலோசித்து முடிவெடுக்கவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் மேம்படும். எதிலும் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். மாணவர்கள் கூடுதல் நேரங்களை ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். மீனராசி அன்பர்கள் அனைவரும் சக்கர தாழ்வாரை வழிபட இன்னல்கள் குறையும். நன்றி. வாழ்க வளம்.